ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு ரோட்டு கடைகள்லாம் பண்ணுவாங்களே அந்த ஸ்ட்ரீட் Food ஸ்டைலில் எப்படி பட்டாணி மசாலா பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். பட்டாணியை வந்து நம்ம ஊற வச்சு வேக வைக்கும் போது ஒரு சில சமயம் அது ஓவராக அது வெந்துடும். அது வெந்து குழஞ்சும் போயிடும். சில சமயம் ஒன்றும் பாதியமாக வெந்துட்டு நம்மளுக்கு அது சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்காது. அப்படி இல்லாமல் எப்படி பர்ஃபெக்டாக நம்ம பட்டாணியை வேக வச்சுக்கலாம், அந்த டைமிங்ஸ் என்ன, எப்படி ஊற வைக்கணுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாம எடுத்திருக்கிறது வெள்ளை பட்டாணி, அதாவது ஒயிட் பீஸ். ஒயிட் பீஸ் 1 கப் எடுத்துக்கிறோம். பட்டாணியை நல்லா 3 தடவை கழுவி எடுத்துட்டு வந்துடுவோம். இனிமேல் பட்டாணி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு அது மேலே ஒரு 2 இன்ச் அளவுக்கு தண்ணி இருக்க மாதிரி சேர்த்துக்குவோம். இனிமேல் பாத்திரத்தை மூடி வச்சுட்டு இதை ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற விட்டுக்குவோம். சப்போஸ் நம்ம காலையில் இந்த குருமா வைக்கிறோம் அப்படின்னா நைட்டே கூட ஊற வச்சுக்கலாம். குக்கரில் தான் வேக வைக்கிறோம் அப்படிங்கிறனால நம்ம ஊற போடாமலே கூட இமீடியட்டாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்குள்ள டைமிங்ஸ் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும். பட்டாணி ஊறிட்டு இருக்கும் போதே நம்ம குருமாக்கு தேவையான மற்ற பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். பல்லாரி வெங்காயம் 1, 2 தக்காளி, கறிவேப்பிலை சிறிதளவு, மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். வெங்காயத்தை தோல் உரிச்சு கழுவிட்டு தக்காளியும் கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். மல்லித்தழையும் கட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த பட்டாணி மசாலாவுக்கு தேவையான தேங்காய் மசாலாவும் நம்ம இப்போ அரைச்சிக்க போறோம். துருவின தேங்காய் 1/4 கப், ஜீரகம் 1 டீஸ்பூன். இதை மிக்சியோட சின்ன ஜார்ல சேர்த்து நல்லா மையா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். கொஞ்சமா தண்ணி சேர்த்தா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ நம்ம இந்த பட்டாணி குருமாவுக்கு தாளிச்சுக்க போறோம். நம்ம யூஸ்வலாக அந்த குக்கர் வந்து ஸ்டவ்வில் வச்சு யூஸ் பண்ணோம்ல, அந்த குக்கரில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இப்போ இந்த எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கரில் எப்படி இதை தாளிக்கிறதுங்கிறதான் காட்ட போகிறேன். Instant Pot ஐ பிளக்இன் பண்ணிவிட்டு அதில் சாட்டை அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம டச் பண்ண உடனே நம்மளுக்கு அது 30 நிமிஷத்துக்கு வானொலி மாதிரி ஆக்ட் பண்ணும். இனிமேல் நம்ம இதில் தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஒரு 30 செகண்ட்ஸ்க்குள்ள எண்ணெய் நல்லா சூடாயிரும். எண்ணெய் சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறோம். இந்த சோம்பு வந்து செவக்க ஆரம்பிச்சோடனே நம்ம நறுக்கி வச்சிருந்தோம் இல்லையா அந்த வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வெந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக அதில் நம்ம 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துருச்சு. இதுல 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் மட்டுமே நம்ம கிளறினா போதும். இது கூட நம்ம நறுக்கி வச்சிருந்தோம்ல அந்த தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா வெந்து குழையிற வரைக்கும் வதக்கிக்கணும். இதுக்கு ஒரு 2 to 3 நிமிஷம் ஆகும். தக்காளி நல்லா வெந்து குழஞ்ச உடனே அதுல 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இல்லைன்னா நம்மள்ட்ட எந்த பிரியாணி மசாலா மாதிரி ஏதாவது கறி மசாலா பொடி இருந்துச்சுன்னா அதை 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அதான் நல்லா வாசமா இருக்கும். இந்த மசாலா பவுடர்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா இப்படி கிளறி விட்டுக்குவோம். அப்பதான் அதோட பச்சை மசாலா வாசனை போகும். இந்த தாளிப்பு முடிஞ்ச உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது இந்த Instant Pot ஐ நம்ம ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம பட்டாணி ஊற போட்டிருந்தோம்ல, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 3 மணி நேரத்துல இந்த மாதிரி பட்டாணி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம குக்கர்ல இந்த தாளிப்பெல்லாம் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அது கூட இந்த ஊறின பட்டாணியை சேர்த்துக்கிறோம்.
பட்டாணியை தனியாக வேக வச்சு கூட இந்த மாதிரி குருமால சேர்த்துக்கலாம்.
இந்த பட்டாணி ஊற வச்ச தண்ணியும் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்பதான் அது வேகிறதுக்கு நல்லா இருக்கும்.
நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட இது 3 டம்ளர் தண்ணி வரைக்கும் இருந்தது இதில். இது கூட நம்ம இந்த தேங்காய் மசாலா அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறோம். மிக்சிலையும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து அலசி இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த பட்டாணி மசாலா வந்து ரொம்ப திக்காக தான் வரும். அதனால தண்ணி சேர்த்து பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கரோட மூடியில் இந்த ரப்பர் கேஸ்கெட்டை சேர்த்துட்டு நம்ம இந்த குக்கரை மூடி வச்சுக்கலாம். குக்கரோட வெயிட் வால்வையும் போட்டுட்டு அதை கரெக்டான பொசிஷனுக்கு நம்ம திருப்பி வச்சுக்கிறோம். இனிமே ப்ரெஷர் குக் அப்படிங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிக்கிறோம். நம்மள மாதிரி இப்படி 3 மணி நேரம் மட்டுமே ஊற வச்சிருக்கிறோம் அப்படின்னா இதை வந்து 10 நிமிஷம் அப்படிங்கிற செட்டிங்ல வச்சு நம்ம ப்ரெஷர் குக் பண்ணிக்கணும். இல்லை நைட் முழுக்க ஊற வச்சிருக்கோம், அதாவது 12 மணி நேரம் ஊற வச்சிருக்கிறோம் அப்படின்னா 7 நிமிஷம் நம்ம இந்த ப்ரெஷர் குக்கை செட் பண்ணால் போதும். ஊற வைக்கவே இல்லை அப்படின்னா நம்ம அதை வந்து 15 நிமிஷம் குக் பண்ணிக்க வேண்டியிருக்கும்.
உப்பு தக்காளிலாம் சேர்க்காம வெறுமனே பட்டாணியை வேக வச்சோம் அப்படின்னா அது 5 நிமிஷம் மட்டுமே ப்ரெஷர் குக் பண்ணால் போதுமானதாக இருக்கும்.
நான் சொன்ன இந்த டைமிங்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியமானது. சப்போஸ் நம்ம ஸ்டவ் டாப்ல உள்ள குக்கர் வச்சு யூஸ் பண்றோம் அப்படின்னா ஒரு விசில் வந்த பிறகு தீயை குறைச்சி வச்சுட்டு நான் சொன்னேன்ல எவ்வளவு டைம் ஊற வச்சிருக்கோமோ அதுக்கு ரெலவெண்ட்டாக உள்ள டைமுக்கு நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம செட் பண்ண டைம் முடிஞ்ச உடனே இந்த Instant Pot தானாகவே ஆஃப் ஆயிரும். ஆனால் ஆஸ் யூஷுவல் குக்கர் மாதிரி நம்மளால் இதை இமீடியட்டாக திறக்க முடியாது. இதுக்கு நம்ம ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு கொஞ்சம் ப்ரெஷர் இறங்கின பிறகு லேசாக இந்த குக்கரோட வெயிட் இருக்குல்ல, இதை வந்து மெதுவாக நம்ம நேச்சுரல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் தள்ளணும் அப்படின்னா இந்த ப்ரெஷர் வந்து தானாகவே சப்டியூ ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ்வலாக நம்ம குக்கர் வந்து ஸ்டவ்வில் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தாங்க இதுவும். ப்ரெஷர் செட்டில் டவுன் ஆனோடனே நம்ம இந்த மூடியை திறந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த குருமா நல்லா டேஸ்டியாக வாசமாக ரெடி ஆயிருக்கிறத பார்க்கலாம். பாருங்க, நம்மளுக்கு பட்டாணி எவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. அதே சமயம் நல்லா ஷேப் ரிட்டைன் பண்ணிட்டு ஒன்று ஒன்றும் தனித்தனியாக இருக்குது, குழஞ்சு போகலை இல்லையா. இந்த பட்டாணி மசாலா கூட நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் பொடியாக பச்சையாக அரிஞ்சு போட்டு இதை சும்மாவே சாலட் மாதிரியும் சாப்பிடலாம். இல்லைன்னா நான், பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட சேர்த்து குருமா மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரோட் சைட் பட்டாணி மசாலா ரெசிபி உங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருந்துருக்குறோம்னு நினைக்கிறேன். அவசியம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Viki's kitchen channel subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, take care, see you.